வேதா டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது இப்போ கடகராசி பார்க்கலாம். மார்கழி மாத பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மார்கழி மாத பலனை பற்றி பார்த்துட்டு இருக்கேன். கடகராசிக்கு என்ன வரப்போகுது, என்ன நடக்க போகுது? கடகராசி ராசிக்கு ஆறாம் இடத்தை அவர் வீட்டை அவரே பார்க்குறார், குருவே பார்க்குறார். பன்னெண்டுலேருந்து சனியும் பார்க்குறார். சனியும் குருவும் இணைந்து பார்க்குறது அவ்வளோ சிறப்பு இல்லை அப்படிங்கிறது தான் இங்கே. அப்போ என்னங்க நடக்கும்? ஆறாம் இடத்துல சனி பார்க்கும்போது, ஆறாம் இடத்தை குரு பார்க்கும்போது பார்க்கும் பாவத்தை வளர்ப்பார் என்கிற அடிப்படையில் உங்களுக்கு நோயை கொடுப்பார், கடனை கொடுப்பாருங்க. சனி பார்க்கறதுனால நல்ல கடன் சொல்ல முடியாது. அதாவது அதான் விரைய கடன். கடன்கிறது ஏற்பட்டால் அந்த கடனால் ஏற்படக்கூடிய நன்மை இல்லை. கடன் நீங்கள் பணம் கடன் வாங்கி பணத்தை ச பணத்தை செலவு பண்ணுறீங்க, அந்த செலவு நல்ல செலவாக இருக்காதுங்கிற ஒரு அமைப்பு கண்டிப்பாக உண்டு. அதனால் கடன் பட்டு செலவு படுறது ஒரு அமைப்பை கூடுதலாக கொடுத்தாலும் கூட அவங்க உங்களுக்கு திரும்பவும் என்ன அங்கே சொல்லுது, கடகராசிக்கு திரும்ப உங்களுக்கு ஐந்தாம் இடத்தையும் உங்களுக்கு ராசிக்கு அஞ்சாம் இடத்தையும் பார்க்குறாரு இல்லை. ஆறாம் பாவம் கெட்டதுங்கிறது உங்கள் உண்மை. ஆனால் ஐந்தாம் பாவத்தை உங்களுக்கு ஐந்தாம் பாவத்தில் உங்களுக்கு புதன் சுக்கிரன் இருக்கிற காரணத்தினால எவ்வளோ கடன் வந்தாலும் அதை சமாளிக்கிற அமைப்பில் உங்கள் உங்கள் குழந்தைகள் இருக்கும். இப்போ நீங்கள் பெரியவங்க, நீங்கள் ஒரு பிளான் பண்ணி முடிவு எடுத்து ஒரு வீடு கட்டலாம், ஒரு இடம் வாங்கலாம், இல்லை ஒரு தொழில் பண்ணலாம், பிஸ்னஸ் பண்ணலாம்னு அந்த பாயிண்டில் நீங்கள் போயிருப்பீங்க. அது அது போன இதுலேயே நீங்கள் போயிருப்பீங்க. இப்போ அதுலேருந்து மீண்டு வர முடியாத ஒரு கொஞ்சம் க கஷ்டமான ஒரு அமைப்பில் கண்டிப்பாக இருப்பீங்க. இன்னும் கடகராசிக்காரங்க நிறைய விஷயத்துலேருந்து வெளியே வரல. கடகராசிக்காரங்க நிறைய விஷயத்துலேருந்து வெளியே வரலங்கிறது தான் உண்மை. அப்போ நீங்கள் மீண்டு வெளியே வரல அப்படின்னா அந்த கடன் இருக்கும் இல்லை. கடன் பெண்களாக இருந்தால் நோய் இருக்கும், ஆண்களாக இருந்தால் கடன் இருக்கும். அப்போ கடன் ஆண்களாக இருந்தால் கடனை தீர்க்கறதுக்கு உண்டான வழியை குழந்தைகள் பார்ப்பாங்க. பெண்களாக இருந்தால் நோயை தீர்க்கிற அமைப்பில் அதையும் உங்கள் குழந்தைங்க தான் பார்த்தாகணும். அப்போ கடகராசிக்காரங்க சில விஷயங்களில் நீங்கள் நெருக்கடியில் இருக்கீங்கிறது தான் உண்மை. நெருக்கடியில் இருந்தாலுமே கூட உங்களுக்கு உங்களுக்கு அது என்ன பண்ணுது, நான்காம் அதிபதி ஐந்தில் இருக்கிறது ஆரோக்கியத்தை தீர்க்கக்கூடிய அமைப்பு. நான்காம் அதிபதி ஐந்தில் இருக்கிறார், வேற ஒன்றும் இல்லை. ஆறாம் அதிபதி தான் பார்க்குறாரு ஆறாம் பாவத்தை. அதனால் நோயை கொடுத்தாலும் தீர்க்கிற அமைப்பு கண்டிப்பாக உண்டு. ஆனால் குழந்தைகள் மூலியமாக அந்த தீர்வு உண்டும். ஒரு தொழில் தொடங்கினீங்க, அதில் கடன் ஏற்பட்டிருக்கு, அந்த கடனை தீர்க்கணும், அதுவும் குழந்தைங்க தான் தீர்க்கும். நீங்கள் பட்ட கடனை குழந்தைகள் தீர்க்கிற அமைப்பு வரும். குழந்தைகளுக்காக நீங்களும் செலவு பண்ணி கடன் பட்டு கடனை ஏற்படுத்துகிற அமைப்பும் கண்டிப்பாக உண்டு. ஆக மொத்தத்தில் இந்த மாதத்தில் இப்போ பணம் விரயத்தை பண்ணி உடல் ரீதியான ஆரோக்கியத்தை கெடுத்து, ஆரோக்கியம் கெட்டு அதுக்கும் செலவு பண்ணி பணத்தையும் விரயம் பண்ணி கொஞ்சம் நிம்மதி இல்லாத அமைப்பை கொடுத்துட்டு இருக்கு. அது எல்லாம் தீரக்கூடிய அமைப்பு இப்போ ஆரம்பிச்சிருக்குன்னு நம்ம சொல்லலாம். இருந்தாலும் கடன் பிரச்சனை தீரல, கடன் என் பிரச்சனை தீரலைங்க, நிம்மதி இல்லைங்க அப்படிங்கிற எண்ணம் தான் கண்டிப்பாக உங்களுக்கு ஓடும். அதே அமைப்பில் கடகராசிக்காரர்களுக்கு எட்டில் ராகு இருக்கிறது சிறப்பு இல்லை. ஒன்பதில் சனி இருக்கிறது நல்லா இல்லை. ஒன்பதில் சனி இருந்தாவே பாக்கியம் கெட்டு போயிடும், பணம் பொருளாதாரம் கெட்டு போயிடும், நகை கொண்டு பேங்கில் வைக்கிறதும் அடகு வைக்கிறதும் ஒரு இடத்து மேலே கடன் வாங்குறதும் இந்த அமைப்பு கூடுதலாக அங்கே உங்களுக்கு இப்போ இந்த மாதம் பூரா ஓடிட்டு இருக்குது. தீரக்கூடிய அமைப்பு இப்போ இது இந்த மாதத்துக்கு தான் நான் சொல்கிறேன் அந்த பலன்.
அடுத்த மாதம் அது வேறு மாதிரி உங்களுக்கு மாறக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. இந்த மாதத்துல நீங்கள் எல்லாமே சிக்கலில் மாட்டிகிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். அதே விடுதலை ஆகிறதுக்கு ஒரு மாதம், அடுத்த மாதம் திரும்ப வரும்போது அதனுடைய பலன்கள் வேறு மாதிரியாக இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. பன்னெண்டில் குரு இருக்கும்போது தூர இடங்களுக்கு போவீங்க. ஆறாம் இடத்தை குரு பார்த்துச்சுன்னா தூர இடத்துல தொழில் பண்ணி சம்பாரித்து வீட்டுக்கு குடும்பத்துக்கு பணம் அனுப்புவீங்க. இது வந்து வாலிபமாக வயசை இளம் வயசில் இருக்கிற ப பசங்களுக்கோ குழந்தைங்களுக்கோ தான் இதை நான் சொல்லக்கூடிய பலன் பொருந்தும். அவர் ஐம்பது வயசு அறுபது வயசு இருக்கிறவங்களுக்கும் வெளியே போய் உங்களுக்கு உட்காந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற அமைப்பு கூடுதலாக உண்டு. நிறைய பேர் வெளியில் போய் உட்காந்து எந்த பிரச்சனையுமே தெரியலிங்க, ரொம்ப சிரமமாக இருக்குதுங்க, கடன் தெரியலிங்க, நான் எதை எடுத்தாலும் எடுத்தது எல்லாமே தோல்வியாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பில் கடகராசிக்காரங்க இன்னும் இருக்கிறீங்க. அப்போ நீங்கள் தோல்வியிலேருந்து வெளியே வரக்கூடிய ஒரு அமைப்பு இந்த மாதம் கண்டிப்பாக உண்டு. ஆனால் கொஞ்சம் தாமதமாகும். இந்த மாதம் பூரா போகணும். ஆக இந்த மாதத்தில் நீங்கள் நிறையா மன உளைச்சலில் தான் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அந்த மாதம் இருக்கும். அதனால் எச்சரிக்கையாக இருங்க. நன்றி, வணக்கம்.